மின்வாரிய ஒப்பந்த ஊழியர் மீது மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள அழியாநிலை துன் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி நடந்து வந்தது. இதில் புதிய மின்மாற்றி பொருத்தும் பணியில் மின்வாரிய ஒப்பந்த ஊழியர் செந்தில் ஈடுபடுத்தப்பட்டார். அப்போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் பாய்ந்து செந்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவருடன் இருந்த போர்மேன் சுப்பிரமணியன் என்பவர் மின்சாரம் நிறுத்தப்பட்டதாக கூறி செந்திலை பணி செய்ய வைத்ததாகவும் இதன் காரணமாகவே விபத்து நிகழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் உயிரிழந்த செந்தில் குடும்பத்தார் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் வருகை தந்த நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் உரிய நிவாரண நிதி வழங்கவும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க பரிந்துரை செய்வதாகவும் வாக்குறுதி அளித்தனர். மேலும் போர்மேன் சுப்பிரமணியன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து குடும்பத்தினர் போராட்டத்தை கைவிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.